Welcome to SakuyaTV. ஒரு அழகான கிராமத்தில் ரொம்பவும் பேராசை கொண்ட நாய்க்குட்டி ஒன்று வாழ்ந்துட்டு வந்துச்சாம். அப்படி ஒரு நாள் அந்த நாய்க்குட்டி தெருவில் அலைஞ்சிட்டு இருக்கும் பொழுது அதோட கண்ணில் பெரிய எலும்பு துண்டு ஒன்று பட்டுச்சாம். எலும்பை வாயில கவ்விய குட்டி நாய் மனசுக்குள்ள இதை நம்ம மட்டும் தனியாக கொண்டு போயிட்டு யார் கண்ணிலையும் படாமல் சாப்பிடலான்னு முடிவு பண்ணிச்சான். அப்படி கொண்டு போகும்போது ஒரு பாலத்தை கடக்க செஞ்சிச்சான். அந்த பாலத்தை கடக்கும் பொழுது கீழே தண்ணியை எட்டி பார்த்துச்சான். அதுல தன்னை விட பெரிய எலும்பு துண்டை ஒரு நாய் வச்சிட்டு இருந்ததை பாக்குது. அந்த குட்டி நாய்க்கு பேராசை அதிகங்கிறதுனால பெரிய எலும்பையும் நம்மளே பிடுங்கி சாப்பிடணும்னு நினைக்குது. ஆனா அந்த குட்டி நாய்க்கு தெரியல அது தன்னோட பிரதிபலிப்புன்னு. இது தெரியாம குரைக்க தன்னோட வாயை திறக்கும் பொழுது வாயில இருந்த எலும்பு நழுவி தண்ணிக்குள்ள விழுந்துருச்சான். பேராசைனால தான் வச்சிருந்த எலும்பையும் தண்ணியில நழுவ விட்டு ரொம்பவும் வருத்தப்பட்டு அங்கிருந்து கிளம்பவும் செஞ்சிச்சான். தப்ப உணர்ந்த குட்டி நாய் அன்னையில இருந்து நம்ம கிட்ட இருக்கிறதே நமக்கு போதும்னு உணரவும் செஞ்சிச்சான். இந்த கதையிலேருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, பேராசைப்பட்டா நம்ம கிட்ட இருக்கிறதும் இழக்க நேரிடும். குழந்தைங்களே, நீங்க பொக்கிஷன்னு நினைக்கிற ஒன்றை இந்த பேராசை அழிக்கக்கூடும். அதனால பேராசை இல்லாம வாழ கத்துக்கோங்க. Follow for more videos.